ஏன்னா சுவாமி அவங்கள கூப்பிடல, செலக்ட் பண்ணி தான் ஆளை தேர்ந்தெடுத்து கூப்பிட்டுருப்பாரு. அவரு ஆலயத்துக்குள்ள வரணும்னாவே அவரோட அருள் இருக்கணும். நம்ம இங்க வந்திருக்கிறோம்னா அப்ப நம்ம ஏதோ சுவாமிக்கு ஒரு சிறு தொண்டு செஞ்சிருக்கிறோம், ஒரு புண்ணியம் பண்ணிருக்கணும், இல்ல முன் ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கணும். இன்னொரு விஷயம் அப்படின்னாக்கா, இன்றைய தினம் குரு பூர்ணிமா. குரு அருள் இல்லைன்னாக்கா திருவருள் கிடையாது. குரு அப்படின்னா என்னன்னா இருளை நீக்குபவர், அது அறிவின்மையை நீக்குபவர் தான் குரு. நமக்கு தெரியாததை தெளிவிப்பவர் குரு. இது இந்த ஒரு விஷயம். அப்பேற்பட்ட குரு பௌர்ணமி தினத்தன்று மணவாள நகர் ஆதிசிவம் உழவார பணிக்குழுவின் ஏழாவது உழவார பணி இன்றைய தினம் சிறப்பு பாக்கியம் வந்து சாய் கிருஷ்ணா அப்படின்ற குழந்தை திருநாமம் வச்சிருக்காங்க.
ஆ பேர் சூட்டணும்.
குழந்தை அவங்களுக்காக குழந்தைக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்க அடியாறு மக்கள் எல்லாம் சாப்பிடணும்.
ம் ம்.
அவர்கள் அவருடைய விண்ணப்பங்கள். நீங்க ஒரு சில விஷயங்கள்.